இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமும் கிடைக்கிதுங்க. ஸ்டீலில் இருக்குது, இது பிளாஸ்டிக்லெல்லாம் கூட கிடைக்கிது. இதில் வந்து விதவிதமான டிசைன் இருக்குது. இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன், பார்க்கலாம். நீங்கள் புது ஊரில் இருக்கீங்க, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கிது அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அப்புறம் இந்த மாதிரி நெட்டு வச்ச ஒரு டப்பா, டிசைன் வச்ச ஒரு டப்பா கிடைக்கிது. ஒரே செகண்டில் இதில் வந்து அச்சு மாதிரி வச்சு எடுத்துடலாம். இப்போ வாங்க மாவு எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கோலப்பொடிக்கு இந்த வெள்ளை கலர் கோல மாவு எடுத்துக்கணும். நல்ல நைஸான மாவு கிடைச்சா ரொம்ப சந்தோஷங்க. இல்லைன்னா எப்போ எந்த மாவு வாங்கினாலும் முதல்ல இந்த ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எவ்வளோ குருணை குருணையாக நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம அச்சில் போட்டு எடுக்கும் போது சரியாக விழுகாது. அதனால் இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஜலிச்ச மாவில் இந்த மாதிரி அரிசி மாவை போட்டு கலந்து வச்சுக்கணும். அப்போ தான் கோலம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ வாங்க நான் இந்த படிக்கோலம் போடுற அச்சு வச்சு எப்படி போடுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த படிக்கோலம் போடுற அச்சில் இந்த மாதிரி மாவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக சாய்ச்சிட்டு இப்படி இழுத்தோன்னா லைன் லைனாக நல்லா வரும். இந்த மாதிரி நெளி நெளியாக கூட போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வச்சு இப்படி சுற்றினோன்னா வட்டங்களெல்லாம் கூட போடலாம். பாருங்கள், நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த அச்சில் ஓட்டையெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் சரியாக விழுகலை. நீங்கள் அச்சு வாங்கும் போது கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. படிக்கோலம் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அழகழகாக போடலாம். நானே இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கு இந்த அச்சு வச்சு. இந்த மாதிரி தட்டு அச்சு எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த இடத்துல கோலம் போடணுமோ அந்த இடத்துல இந்த தட்டை வச்சுக்கோங்க. கோல மாவு இல்லாத அரிசி மாவு இதில் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு ஸ்பூன்லேயோ இல்லைன்னா உங்கள் கையாலேயோ இந்த மாதிரி அது மேலே தெளித்து விடுங்க. தெளிச்சுட்டு ஆடாமல் அசையாமல் அப்படியே மேலே எடுத்துட்டிங்கன்னா போதும், அழகான கோலம் ரெடி. இந்த சங்கு சக்கரம் இதெல்லாம் நம்ம வருஷம் முழுக்க போடுறது அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி தட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஹிருதய கமலம் இந்த கோலம் எல்லாமும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம வருஷம் முழுக்க பூஜை ரூமில் போடுறது தான். இந்த மாதிரி தட்டுக்கள், பூ மாதிரியான தட்டுக்கள் வாங்கிட்டோன்னா இந்த பூக்கள்லேயே பல பூக்களாக போட்டு ஒரு கோலமாக நம்ம இதை உருவாக்கிக்கலாம். நீங்கள் ரங்கோலி எல்லாம் போடுறீங்க அப்படின்னா முதல்ல பேக்ரவுண்டாக நல்லா அழகான கலர்ஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க. அது மேலே இந்த இதில் வெள்ளை கோலமாகவும் போடலாம், இல்லைன்னா கலர் கோலமாவையும் போட்டுட்டு அதுக்கான கான்ட்ராஸ்ட் கலராக கொடுத்து நீங்கள் அழகாக கோலம் போடலாம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரங்கோலி போட முடியும் இதுலேயும்.